துரை.
சொல்ல.
என்னல பண்ணிட்டு இருக்கா?
இல்ல, இன்னைக்கு வந்து நம்ம கோயில்ல ஃபங்க்ஷன் பாத்துக்க. அதாவது வந்து நமக்கு வந்து நாட்டு மூடு தேவைப்படுது கோயிலுக்கு. அதாவது இந்த அம்மா உள்ள நிக்காமல.
அம்மா, இது என்னதுல?
அதாவது இது வந்து ஒரு ரூம் பாத்துக்க. பழம் வந்து பழுக்க வைக்கிறது இந்த ஒரு மாதிரி சொல்லுவாங்க தெரியுமா?
ஆமா.
காந்தல் போடுறதுன்னு சொல்லுவாங்கல்ல.
ஆமா ஆமா.
அதான் பாத்துக்க. அதாவது நம்ம வந்து இவன் உள்ள ஒரு பையன் நிக்காம பாத்துக்க உள்ள. உள்ள வந்து நிக்கான். நம்ம வந்து நான் அப்பாட்ட தான் சொல்லியிருந்தோம் பழம் பழுக்க போட சொல்லி. அதாவது இப்போ வந்து தம்பிக்கு இது போட்டு முடிச்சிட்டான், காந்தல் முடிச்சாச்சு. நேற்று நைட்டு வந்து எல்லாம் ரெடி பண்ணி முடிச்சாச்சு. இன்னைக்கு வந்து காயா இருக்குன்னு நினைக்காதீங்க. காய் வந்து நாளைக்கு காலைல கொடுத்தா நல்லா நிறம் கொடுத்துருமா. அதனால இப்போ வந்து 10 மூடு நம்ம கொடுத்துருந்தோம் தம்பிகிட்ட. 10 மூடு எடுத்தாச்சு. அதான் இதான் ரூம் பாத்துக்க பாரு.
பழம் இப்படி பழுக்க வைக்கிறது நல்லதா, இல்ல கல்லு மாதிரி ஏதோ போட்டுலாம் பழுக்க வைப்பாங்களா?
கல் வச்சு பழுக்க வைக்கிறது இருக்கு, மெத்தட் இருக்கு. அது வந்து வச்சு ஒரு எப்படி சொல்ல, ஒரு அரை நாள் அந்த மாதிரிலே பழுத்துரும் பாத்துக்க. ஆனா அது வந்து நம்ம உடம்புக்கு வந்து கேடு பாத்துக்க. பழமும் நல்லா உடனே பழுத்துரும். அதை பத்தி பிரச்சனை கிடையாது. ஆனா என்ன, அது வந்து உடம்பு கேடு பாத்துக்க. இது வந்து இயற்கையா பழுக்க வைக்கிறது பாத்துக்க.
சரி சரி.
அதனால வந்து செயற்கையோட இயற்கை தான் நல்லா இருக்கு பாத்துக்க.
சரி இவனே.
ஆ சரி.